<clears throat> ஓகே. எல்லாருக்கும் வந்து தெளிவாக வந்து புரியும்னு நினைக்கிறேன், கேட்கணும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து எதுக்காக அப்படின்னு இப்போ பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு பண மோசடி நடந்திருக்கு. இது எப்படி சொல்கிறதுன்னா, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷம், ஆமாம் 2 வருஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஒருத்தர் கொஞ்சம் தெரிஞ்சவங்க தான், இல்லைன்னா சொல்லலை, கொஞ்சம் ஓரளவு கொஞ்சம் தெரிஞ்சவன், கொஞ்சம் பழக்கமானவன். அது எப்படி அப்படின்னாக்கா, சிங்கப்பூருக்கு அனுப்புகிற ஏஜென்ட் வேலை பார்க்குறான். அவன் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து நாம் சிங்கப்பூருக்கு போகிறதுக்கு நான் தான் ஃபஸ்ட்டு டைம் போகிறேன். அது என் ஃப்ரெண்டு மூலயமா வந்து இவன் கொஞ்சம் நல்ல டைப்பு, கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா பண்ணி கொடுப்பாப்புல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த அடிப்படையில் முதல்ல நான் வந்து போயிட்டு பணம் கட்டி சிங்கப்பூருக்கு போகிறதுக்கு டெஸ்ட்டு அடித்து எல்லா ப்ராசஸும் முடிஞ்சுது. அதுலேயுமே நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 மாதம் வந்து இழுத்து அடித்து அதுக்கப்புறம் தான் வந்து நான் சிங்கப்பூருக்கு போகிற மாதிரி ஆனிச்சு. ஆனால் போயிட்டேன். சரி, எப்படியோ ஒன்று போயாச்சு. அப்புறம் எங்கள் நடுமாமியார் பையன் அவனும் வந்து இந்தமாரி ஏதாச்சும் ஒன்று பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டில் கேட்டதுனால, சரி இவன் இந்த ஆள் கொஞ்சம் நல்ல டைப்பு தானே, கொஞ்சம் ஏதோ லேட்டானாலும் பண்ணி கொடுத்துட்றாப்புல அப்படின்ற அடிப்படையில் நாம் அவங்கக்கிட்ட நம்ம ரெஃபர் பண்ணி நம்ம அவர்கிட்ட கொஞ்சம் கேட்டிருந்தோம். அவன் என்ன சொல்லியிருந்தான், நான் பண்ணி கொடுத்துட்றேன், ஃபஸ்ட்டு 30,000 அமௌண்ட்டு பே பண்ணணும்னு சொன்னான். சரி, நான் இன்னொன்று இதே டைமில் நானுமே அந்த இடத்துல வந்து கேட்டிருந்தேன். அதாவது நான் அப்போ அங்கே இருந்தேன். சரி, எங்கள் ஒய்ஃபுக்கும் உள்ளே கூட்டுட்டு போகிறதுக்குன்னு நானுமே வந்து பணம் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். சரி ரெடி பண்ணுங்கன்னு சொல்லி எல்லாம் ஓகே தான் பண்ணிடுறேன், 10 நாளில் முடிஞ்சிடும், 15 நாளில் முடிஞ்சிடும்னா சரி ஓகே எல்லாம் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நான் 30,000, எங்கள் நடுமாமியார் வீட்டு பையன் 30,000 எல்லாம் கொடுத்தாச்சு. இதில் எங்கள் நடுமாமியார் வீட்டு பையன் என்ன சொன்னான், இந்த மாதிரி மாமா என் ஃப்ரெண்டு ஒரு 2 பேர் இருக்கிறாங்க, அவங்களும் போகணுன்னு சொல்கிறாங்க, அவங்க 2 பேர்த்துக்குமே வந்து கொஞ்சம் பேசி சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னான். நான் என்ன சொன்னேன், வேணாம்ப்பா முன்ன உனக்கு முடிக்கட்டும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நான் வந்து சொல்லிட்டேன். நான் வந்து இதுக்கு புடி கொடுத்து நான் பேசவே சொல்லவே இல்லை, எந்த ஒரு கட்டுங்க அப்படின்னு நான் எதுவுமே சொல்லவே இல்லை. நான் இந்த வார்த்தையை மட்டும் சொல்லிவிட்டு நான் விட்டுட்டேன்.
அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாது. பார்த்தாக்க அந்த 2 பசங்களுமே அமௌண்ட்டு கட்டியிருக்கிறாங்க. இது எனக்கு தெரியாது. இன்னும் சொல்லப்போனால் அந்த 2 பேர் யார், அவங்க பேர் யாருன்னு கூட எனக்கு, அவங்க பேர் என்னன்னு கூட எனக்கு தெரியாது. பார்த்தா அவங்களும் பணம் கட்டி வச்சுக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து என்னென்னா, எல்லோரும் ஆளுக்கு 30,000 30,000ன்னு சொல்லிவிட்டு, நான் என் ஒய்ஃபுக்கு 30,000 கட்டினா, என் நடுமாமியாரோட பையன், அதான் என் மச்சான், அவரு 30,000 கட்டியிருக்காப்புல. அப்புறம் அவங்க ஃப்ரெண்டு 2 பேர், அவங்க 30 30ன்னு சொல்லி ஆக மொத்தம் ஒரு 1,20,000 வந்து அந்த ஏஜென்ட்டு கைக்கு போயிடுச்சு. எல்லாமே வந்து ஃபோன்பே, கூகுள் பே இப்படி தான் போயிருக்குது. எல்லாம் ரெடி பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா 10 நாள் ஆகுது, 15 நாள் ஆகுது, 20 நாள் ஆகுது, ஒரு மாதம் ஆகுது, அப்புறம் 2 மாதம் ஆகுது, அப்புறம் 4 மாதம் ஆச்சு, அப்புறம் 6 மாதம் ஆச்சு. நான் கேட்குறேன், டேய் என்னையா என்னங்க இதுமாரி இன்னும் ரெடி ஆகலை, ஒன்று ரெடி பண்ணால் ரெடி பண்ணி கொடுங்க, இல்லைன்னா அமௌண்ட்டை ரிட்டர்ன் பண்ணுங்கள். அவங்கவுங்க அடுத்தடுத்த வேலையை பார்ப்பாங்கல்ல, வேறு யாராவது போய் ஏதாவது பண்ணுவாங்கல்ல. நீ பண்ணுவ, நீ நான் நல்லபடியாக முடிச்சு கொடுப்பேன்னு தான் நான் வாங்கிட்டு சொன்னேன். நீ இவ்வளோ டிலே பண்ணாலும் எப்படி ஆவறது, யார் சும்மா இருப்பா? சரி நீ ஒன்றும் பண்ண வேணாம், அமௌண்ட்டை ரிட்டர்ன் கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு ஒரு 4-5 மாதத்துலேயே இந்த பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சாச்சு. ஆக்சுவலாக என்னென்னா, ஒரு ஐபியாவது வந்து எடுத்து கொடுக்கணும். கட்டண அமௌண்ட்டுக்கு ஒரு ஐபியாவது வந்து எடுத்து கொடுத்தாதான் சரி ஓகே மற்ற ப்ராசஸ்லாம் வந்து ரெடி பண்ணி போகிறதுக்கு கொஞ்சம் டிலே பண்ணுறான் அப்படின்னு நம்ம இருக்கலாம். எதுவுமே இல்லை. இவன் மட்டும் சொல்கிறான், கட்டிட்டேன் வந்துடும் வந்துடும், ஐபிலாம் பார்த்துட்ருக்கோம் வந்துட்டுருக்கோம், என்னென்னமோ கதை சொல்கிறான், அவன் பாட்டுக்கு சொல்கிறான். இதில் இன்னொரு விஷயம், ஷாக்கிங்கான விஷயம் என்னன்னாக்கா, இந்த ப்ராசஸ் நடக்கும்போது நான் சிங்கப்பூரில் தான் இருக்கிறேன். நல்லா நடித்தான், ஆனால் பயங்கரமான நடிப்புக்காரன். இவனை மாதிரி நடிக்கிறதுக்கெல்லாம் ஆளே இல்லை. அங்கே இருக்கும்போது எனக்கு வாண்டடாக ஃபோன் அடித்து அவனாகவே வந்து சைக்கிளில் வந்து பார்த்தான், பேசினான். அப்படி போகுது இப்படி போகுது, கஷ்டமாக போகுது, ரொம்ப சிரமத்தில் மாட்டிக்கிட்டான் போயிட்டேன்னா கொஞ்சம் பணம் தேவைப்படுது எனக்கு, இருந்தால் கொடுங்க, $500 கொடுங்க அப்படி இப்படின்னு சொல்லி இவன் பண்ணான். அதாவது கடன் கேட்டான் ஃபஸ்ட்டு என்கிட்ட ஃபஸ்ட்டில் கடன் கேட்டான். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, எனக்கு டவுட் என்னன்னா, ஃபஸ்ட்டு என்கிட்ட கடன் கேட்டவன் அப்புறமா வந்து இப்படி அப்ரோச் பண்ணுறான். எப்படி, இந்த மாதிரி நான் அனுப்பிச்சி விட்றேன், ஆளுங்களை வந்து வெளிநாட்டுக்கு அனுப்புகிறேன், நீங்கள் சரி நாம் வந்து யதார்த்தமாக தான் வந்து சரி நல்லா தானே இவன் ஏஜென்ட்டு தானே அப்படிங்கிற அடிப்படையில் சரி தொழிலுக்கு வந்து துரோகம் பண்ண மாட்டான் அப்படின்னு நம்பி தான் நம்ம வந்து பேச்சு கொடுத்து இதை மேற்கொண்டு பேசி பணத்தை கட்டுனது. ஆனால் எனக்கு அப்போ தான் வந்து இது வந்து எனக்கு லைட்டாக சிங்க் ஆகுது. இவன் வந்து எப்போன்னா ஒரு 5-6 மாதம் கழித்து தான் எனக்கு சிங்க் ஆகுது. இவன் நம்மக்கிட்ட ஆரம்பத்திலே பணம் கேட்டவனாச்சே, கடன் வேணும், கடனாக பணம் கொடுங்கன்னு கடன் கேட்டவனாச்சே அப்படின்னு எனக்கு அப்போ தான் வந்து அந்த லைட்டாக எனக்கு வந்து பொறி தட்டுது. அப்போ இவன் கடனுக்கு தான் பணம் வாங்கியிருக்கிறான் போல் ஏமாற்றி அப்படின்னு நான் அப்போ தான் யோசிக்கிறேன். சரி எப்படியோ ஒன்று, சரி பணம் வாங்கிட்டான், சரி பொறுமையாக எப்படியாவது கேட்டு வாங்கிறோன்னு நானும் அங்கே இருந்துக்கிட்டு ஃபோன் அடிக்கிறேன். அந்த பணம் வாங்கினதுக்கப்புறம் பயபுள்ள அந்த பக்கமே வரல, அந்த பக்கமே வரதில்லை. அங்கேயே அவனுடைய ஒரிஜினல் அட்ரஸ் ஏதாவது சொன்னானாக்கா போய் நேரில் போய் பார்த்து பேசி வாங்கிட்டு வந்துடலான்னு பார்த்தா ஃபோன் எடுத்தால் தானே நம்ம போய் அட்ரஸை வாங்குறதுக்கு. நான் இதில் தப்பு வந்து நாங்களும் கொஞ்சம் என்ன சொல்கிறது, ரொம்ப நம்பிக்கையான பார்ட்டி தானே அப்படின்னு நினச்சிட்டு அவன்கிட்ட அந்த அட்ரஸ் கிட்ரஸ் எதுவுமே வாங்காத பணத்தை கொடுத்தது எங்களுடைய தப்புன்னு நான் நினைக்கிறேன். சரி என்னமோ ஒன்று, பணம் கட்டியாச்சு. அந்த பணத்தை திருப்பி கொடுக்கணுமா இல்லையா? நீ சொன்ன மாதிரி ஏஜென்ட் வேலைக்கு தான் வாங்கினேன், சரிப்பா அதுதான் நடக்கலன்னு ஆயிடுச்சுல்ல, பணத்தை திருப்பி கொடுக்கணுமா இல்லையா? ஆனால் இன்ன வரைக்கும் பணம் கட்டினது பார்த்தீங்கன்னா 2023 கட்டினது, 2024 முழுசாக முடிஞ்சு போச்சு, இப்போ 2025 நடக்குது. இன்ன வரைக்கும் அந்த 1,20,000 வந்து திருப்பி தரவே இல்லை. ஆனால் எப்படி தான் இவனுங்கெல்லாம் வந்து பேண்ட்டு சட்டை போட்டுக்கிட்டு ஒரு இப்படி ஒரு பொழப்பு பொழைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. இவனெல்லாம் மொத்தமாக துணியெலாம் அவுத்து வச்சுட்டு குடும்பத்தோடு போய் ரோட்டில் உட்காந்து பிச்சை எடுத்து திங்கலாம் இந்த நாய்ங்களாம். அடுத்தவங்க காசுக்கு எதுக்கு இப்படி வந்து அலையிறானுன்னு எனக்கு தெரியல. ஒரு தொழில் மேலே வந்து பண்ணுறேன்னு அந்த பேரை சொல்லி இவன் பண்ணுறான், இந்த மாதிரியான ஒரு ஏமாத்து வேலை செய்கிறான்னா இவனுக்கெல்லாம் எதுக்கு பொண்டாட்டி, இவனுக்கெல்லாம் எதுக்கு, இவன்லாம் எதுக்கு புள்ள பெற்றுக்கிறான், இவெல்லாம் எதுக்கு சோறை திங்கிறான்னு தெரில. சோத்துல வேற உப்பு வேற போட்டு திங்கிறாங்க, காரம் வேற போட்டு திங்கிறாங்க குடும்பமும். மண்ணை அள்ளி திங்கலாம் இவனுங்கெல்லாம், கீழே கிடக்கிற மண் அள்ளி திங்கலாம், இல்லை வேறு ஏதாவது மாட்டு சாணி இருக்கும் அதை எடுத்து தின்னலாம். அப்படி வந்து ஏமாற்றி பழைச்சி நீங்கள்லாம் வந்து அரிசி பருப்பு வாங்கி சோத்துல உப்பு போட்டு குழம்புல உப்பு போட்டு தின்னு உயிர் வாழ்ந்து என்னடா பண்ண போறீங்க? அது தெரியாமல் தான் கேட்குறேன்.
அடுத்தவன்லாம் என்ன எலிச்சா வாங்கினா? நான் தான் போய் சொல்கிறேனே, இவனுங்களாம் வந்து நீலாம் யோசிக்காத, ஸ்ட்ரைட்டாக இறங்கி நேராக போயிரு. போய் ஒரு கோயிலோ குளமோ ஏதோ ஒன்று பார்த்து நேராக ஸ்ட்ரைட்டாக வந்து மொத்த துணியும் அவங்க குடும்பம் மொத்தமாக அவுத்து போட்டு உக்காந்து ஒரு தெருவோடு வாங்கவும் காசு இருக்காது உங்ககிட்டலாம். சட்டை துணி போட்டிருப்பீங்க இல்லையா, அதை எடுத்து ரோட்டில் வச்சு போட்டு உக்காந்து பிச்சை எடு. எவ்வளோ நாள் ஆச்சு அந்த அமௌண்ட்டை கொடுக்கல, கெஞ்சி பார்த்தோம், எவ்வளவோ திட்டி பார்த்தாச்சு, பேசி பார்த்தாச்சு. எம்மா பிரச்சனை போயிட்டு இருக்குது தெரியுமாங்க ஊரில். நல்ல வேளை அந்த 2 பேருக்கு நான் அஷூரன்ஸ் கொடுக்கல, அவனுங்களும் வந்து பணத்தை என் கையில் கொடுக்கல, நேரடியாக அவனுங்கிட்டே கொடுத்துக்கிட்டாங்க. அதனால் நான் தப்பிச்சேன். இல்லைன்னா இவனுங்கிட்ட மாட்டிக்கிட்டு நான் மொய்க்கிற மொய் இருக்குதே, ஐயோ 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 கஷ்டம். நான் வந்து என் கை காசை போட்டு நான் கட்டுற மாதிரி ஆகி போயிடும் இவங்களுக்கெல்லாம். அவங்கவுங்களாம் டேரெக்டாக அவங்களே டீல் பண்ணதுனால இன்ன வரைக்கும் என்கிட்ட வந்து அந்த காசை வாங்கி கொடு அப்படின்னு கேட்காத இருக்கிறாங்க. இன்னும் என் அக்கௌண்ட்டுக்கு நம்ம போன பணத்தை அனுப்பிச்சி விட்டு நான் கொடுத்துருந்தேன்னா இன்றைக்கெல்லாம் என்னை நிம்மதியாக வாழவே விட மாட்டாங்க, அந்த மாதிரி இருக்குது. ஆனால் நாம் அதாவது நான் வந்து ஒருத்தன்ட்ட ஒரு 10,000 தான் கடன் வாங்கினேன். அதை நமக்கெல்லாம் வந்து ஒரு மாதிரி பேசிட்டாங்கன்னா நமக்கெல்லாம் ஒரு மாதிரி சுர்ருன்னு ஒரு மாதிரி அப்படியே ஏதோ நிம்மதியாக இருக்க மாட்டேங்குது, தூக்கமே வர மாட்டேங்குது. 10,000 ரூபா தான் அது, அதை திருப்பி கொடுக்கலன்னா அது ஃபோன் அடித்தா நமக்கெல்லாம் ஒரு மாதிரி அடைச்சா என்னடா இது அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு மாதிரி ஆகுது. அந்த பணத்தை நான் திருப்பியும் கொடுத்தாச்சு, நான்லாம் கொடுத்துட்டேன். நமக்கெல்லாம் அப்படி இருக்குது. இவனுங்கெல்லாம் எப்படி தான் வந்து ஒரு 1,20,000 வாங்கி சிங்கப்பூருக்கு அனுப்புகிறேன்னு ஏமாற்றி அதை வாங்கிட்டு எப்படி இப்படி வந்து ஒரு நிம்மதியாக ஒரு வேளை சோறு தின்று அதில் வேற உப்பு வேற போட்டு தின்னுக்கிட்டு எப்படி உயிரோடு வாழ்கிறானுங்கன்னு தெரில. இவனுங்களுக்கு வேற மரியாதை கொடுத்து வேற பேசணுமா, மரியாதை. இவனுங்களுக்கு மரியாதை ஒன்று குறைச்சல். மரியாதை என்னன்னே தெரியாத நாய்களுக்கெல்லாம் ஏமாற்றி பாய்க்கிறவங்கெல்லாம் மரியாதை ஒன்று கேடு. என்னென்ன பொய், எவ்வளோ பொய். ஐயோயோயோயோ சாமி, இந்த மாதம் தரேன், அடுத்த மாதம் தரேன், 2 மாதம் டைம் கொடுங்க தரேன், 3 மாதம் டைம் கொடுங்க தரேன், இப்படியே ஒரு 100 தடவை இருக்கும் டைம் கேட்டிருப்போம்.
எவ்வளோ டைம் கொடுக்கறது? என் பொண்டாட்டியை கூட நான் அது வரைக்கும் அவ்வளோ மெசேஜ் சேட் பண்ணது கிடையாது. இந்த பரதேசி நாய்கிட்ட நான் சேட் பண்ணது, ஐயா பணத்தை கொடுங்க ஐயா, பணத்தை கொடுங்க ஐயா, வீட்டில் பிரச்சனையாக போகுதுயா, நானுமே ஊருப்பட்ட கடனை வாங்கி வச்சுட்டு இந்த பேங்க்கில் லோனை வாங்கினேன், அதை கட்ட முடியல, அவன் வந்து என்ன மிரட்டிகிட்டு இருக்கிறான். இவன் என்னடானா 1,20,000 வாங்கி இவர் வச்சுக்கிட்டு இவர் இப்படி உக்காந்துக்கிறான். வீடியோவை பார்க்குறவங்க பாருங்கள் எப்படிலாம் இருக்கிறான்னு மட்டும் பாருங்கள் நல்லபடியாக. இப்படிலாம் இருக்கிறாங்க இன்னமும் பூமியில் எவ்வளோ எவ்வளோ எப்படிலாம் ஏமாற்றி திங்கிறாங்கன்றது. இதெல்லாம் இன்னைக்கு வந்து இது மூலயமா நான் கற்றுக்கிறது என்னென்னா, இனிமேல் எவனையும் நம்பக்கூடாதுன்னு தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவன் நல்லவனாகவே இருந்தாலும் அவனை பார்த்தவொடனே நமக்கு பயந்தான். ஆனால் நல்லா கற்றுக்கிட்டேன்பா, இந்த 30,000 கொடுத்ததில் இனிமேல் எவனாவது ஒருத்தன் நடு ரோட்டில் சாவரன்னு சொன்னாலும் சரிதான், ரத்தம் போகுது, பச்சை தண்ணி கொடுங்கனாலும் இனிமேல் எவனுக்கும் கொடுக்கக்கூடாதுன்ற மனநிலைக்கு என்னை கொண்டு வந்துட்டான் அந்த ஆள். இனிமேல் என்கிட்ட எவனாவது ஒரு ரூபா வாங்கிடுவான் கொடுத்துருவேன் அப்படிங்கிற மனநிலைக்கு என்னை கொண்டு வந்துட்டான். பெரிய அடி. இதனால் வீட்டில் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு கொஞ்சம் நஞ்ச பேச்சா வாங்கினேன் வீட்டில். இதில் வேறு அங்கே அந்த பசங்க வீட்டில் வேறு டெய்லியும் சண்டை போதாட்டாங்குது. குடிச்சிட்டு குடிச்சிட்டு வந்து ஏதோ டெய்லியும் சண்டை நடக்கிறதா கேள்விப்பட்டேன். இந்த மாதிரிலாம் போயிட்டுருக்கு. இவர் ஏமாற்றி வாங்கினவன் நல்லா ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருக்கிறான். பணம் இருந்தால் கொடுத்துருவேன், பணம் இருந்தால் நான் ஊரில் சொத்து பத்து வச்சுக்கிறேன் விற்று குடுறான் பரதேசி, ஊரில் சொத்து பத்து வச்சுட்டு பரதேசி அதை குடுறான் விற்று, நீங்களாம் அம்மா சேஃப்டியாக வச்சுட்டு உக்காந்துருப்பீங்க, நாங்கள் உக்காந்துட்டு இன்னொருத்தனை கையிட்டு பதில் சொல்லிட்டு இருக்கணுமா புறம்போக்கு. நிறைய இருக்குது. அவன் பேசுனதுக்கான ஆதாரம் இருக்குது, பணம் அனுப்பிச்சதுக்கு ஆதாரம் இருக்குது, அவன் சேட் பண்ணதுக்கு ஆதாரம் இருக்குது. இவ்வளவும் நடந்தும் அவன் பணத்தை இன்னுமே கொடுக்கலங்கிறது தாங்க வந்து பெரிய விஷயமே. அவன் பொண்டாட்டிக்கும் ஃபோன் அடித்து பேசியாச்சு. நானும் சொல்கிறேன், பிரச்சனை பெருசாகாமல் இருக்கும்போதே பணத்தை கொடு. நம்ம எப்படி காதுங்காதும் வச்சு வாங்கினோமோ அதேமாதிரி முடிச்சுக்குவோம், வேறு பிரச்சனை வேண்டாம். அப்புறம் கேஸு போலீஸ் ஸ்டேஷனு போனால் ரொம்ப அசிங்கப்படுற மாதிரி இருக்கும் அப்படின்னு எவ்வளோ சொல்லி பார்த்தாச்சு. எதுக்குமே மசிக்கிற மாதிரியே தெரில. இவனெல்லாம் என்ன தான் பண்ணுறது? எங்களுக்கு கேஸ் கொடுக்கக்கூடாது முடியாதுன்னெலாம் கிடையாது. இவன் வந்தாலும் வந்து மங்களம்பேட்டை, இப்போ உளுந்தூர்பேட்டை மங்களம்பேட்டை தெரியுமா உங்களுக்கு? அந்த மங்களம்பேட்டை அந்த ஏஜென்ட்டு நமக்கு வந்து கள்ளக்குறிச்சி பக்கம். நான் இங்கேருந்து மெனக்கெட்டு போகணும். ஆனால் நான் இப்போ இருக்கிறது சென்னையில் இருக்கேன். ஒரு நாள் லீவு போட்டேன்னா எனக்கு வந்து 700 ரூவா சம்பளம் கட் பண்ணுவான். இங்கேருந்து போகணுன்னா 500 ரூவா பஸ் ஃபேர் ஆகும், வரணுன்னா 500 ரூவா பஸ் ஃபேர் ஆகும். ஒரு 1000 ஒரு 700 1700 ரூவா போயிடும்.
அதுக்காண்டி நம்மளும் சரி சரி சரின்னுட்டு அப்படியே ஒதுங்கி கம்முன்னு நிற்கிது. இது வந்து இவனுக்கு பெரிய ப்ளஸ்ஸாக போச்சு. தயவு செஞ்சு வந்து ஏஜென்ட்டுன்னு சொல்லி யாராவது போனீங்கன்னா பக்கத்தில் உள்ளூரில் இருக்கிற ஏஜெண்ட்டாக பார்த்து போங்க. பணம் கட்டுறதுன்னு போனீங்கன்னா அப்படின்னா நாளைக்கு வந்து உங்களுக்கு அலைச்சல் வேலையாவது மீதியாகும். இந்த தூரத்தில் கொண்டு போய் இந்த 20 கிலோமீட்டர் 40 கிலோமீட்டர் அங்கிட்டு கொண்டு போய் பணத்தை யார்கிட்ட கொடுத்து நீங்கள் மாட்டிக்கிட்டீங்கன்னா ஒன்றுமே செய்ய முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ அந்த தைரியத்தில் தான் அவன் இருக்கிறான். இத்தனை கிலோமீட்டரில் இருக்கிறான். இன்னைக்கு அவனால தான் நான் வந்து நடுத்தெருவில் நிற்கிற மாதிரி ஆகி போச்சு சுத்தமாக. அவனை தேடி தேடி எனக்கு அசந்து போய் வீட்டில் இதனால் டெய்லியும் சண்டை, பெற்றவங்களுக்கு முன்னாடி மரியாதை போச்சு முதல்ல. இதனால் நல்லா போயிட்டு இருந்த எங்கள் ஃபேமிலி ரிலேஷன்ஷிப்பும் போயிடுச்சு. அதான் நடுமாமியார் சொன்னேன்னா இவங்களும் சுத்தமாக பேசுறதில்ல, நான் வந்து ஏதோ பெரிய சிக்கலில் மாட்ட விட்டேன்ற மாதிரி நினைக்கிறாங்களா, இல்லை அந்த பணத்தை நான் வாங்கி ஆட்டையை போட்டு நான் ரெண்டு பேரும் ஆளுக்கு பாதி பாதி ஷேர் பண்ணி போயிட்டேன்னு நினச்சாங்களா என்னன்னு தெரியல. இப்போ பேச்சுவார்த்தை இல்லை. இந்த மாதிரி பல பிரச்சனைகளில் வந்து நம்ம வந்து இப்போ நம்மளை மாட்ட விட்டாப்புல யார் இந்த சிங்கப்பூர் ஏஜென்ட்டு. இவ்வளோலாம் பண்ணிவிட்டு இன்னுமே வந்து எதுவுமே நடக்காத மாதிரி கூலாக வந்து மெசேஜ் போடுறாப்புல. அதெல்லாம் இருக்குது, நான் ஷேர் பண்ணுறேன். இதில் வாய்ஸ் ரெக்கார்டு இருக்குது, எல்லாமே இருக்குது, எல்லாமே போட்டு விட்றேன். இதில் கேளுங்க எப்படி இப்படிலாம் வந்து இருக்கிறாங்க. இந்த இப்படி நடக்கிறத வச்சு நான் என்ன வந்து நான் கற்றுக்க வேண்டிய லெசன் என்ன அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்க தோணுது. இல்லை நான் வந்து முட்டாளா, அவன் வந்து புத்திசாலியா, இல்லை இதிலிருந்து நான் தெரிஞ்சிக்க வேண்டியது இனிமேல் எவன் ஹெல்ப்னு கேட்டாலும் செய்யக்கூடாதுன்றதா, இல்லை எவனும் நல்லவன்னு நம்பக்கூடாதா, இப்படி பல விதங்களில் வந்து நான் வந்து இன்றைக்கி யோசிச்சுக்கிட்டு உக்காந்துருக்கிறேன். எனக்கு தெரிஞ்சது இப்போ இந்த இதில் அடிப்பட்டதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்றே ஒன்று, இனிமேல் எவனுக்கும் ஹெல்ப் பண்ணக்கூடாது வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு. உனக்கு தவ நம்பர் இருக்குது, உனக்கு வேணால் நீ போய் பேசிக்க அப்படின்னு கையை காட்டி விட்டு போயிடணும், அவ்வளோதான். நீ மற்றதெல்லாம் அவன் நல்லவனா கெட்டவனா, பணம் கட்டினா திருப்பி வருமா, பணம் கட்டினா ஏற்றி விடுவானா, டிலே பண்ணால் பணத்தை வாங்கிட முடியுமா, அதெல்லாம் நீங்கள் பேசிங்க அப்படின்ற மாதிரி விட்டுறணும் போல். இன்னொன்று, ஒருத்தவன் ஹெல்ப்புன்னு கேட்டு பணம் கேட்டால் கூட இனிமேல் வந்து கொடுக்கறது யோசிக்க தோணுது.
என்ன பண்ணுறது, எப்படி அதை வாங்குறதுன்னு ஒன்றும் புரியல இப்போ எங்களுக்கு. இது எங்களுக்கு டெய்லியும் பார்த்தீங்கன்னா இப்போ இது பெரிய ப்ரெஷராகவே இருக்குது. எங்கள் வீட்டிலேருந்து வேறு டெய்லியும் ஃபோன் அடிச்சுட்டு அந்த காசு என்னாச்சு, காசு என்னாச்சு, வாங்கிட்டே இல்லையா, வாங்கிட்டே இல்லையா அப்படின்னு டெய்லி இது ஒரு பெரிய மன உளைச்சலாகவே இருக்குது எங்களுக்கு. நாங்களும் என்ன தான் பண்ணுறது, எப்படி தான் வாங்கிறது, என்ன சொன்னாலும் வந்து கொடுத்துட்றேன் தரேன், கொடுத்துட்றேன் தரேன் அப்படின்றான். ஆனால் கொடுக்க மாட்டேங்கிறான். இந்த போன மாதம் இந்த 2025 இந்த ஜனவரி மாதம் பிறந்த வருஷம் அன்றைக்கி கூட அப்படி தான் ஃபோன் அடித்தாப்புல. அடிச்சுட்டு இனிமேல் நான் உங்ககிட்ட எக்ஸ்கியூஸே கேட்க மாட்டேன் வில்லியம், இதுதான் கடைசி, இந்த மாதம் வந்து கடைசியில் உங்களுடைய அமௌண்ட்டை நான் செட்டில் பண்ணுவேன்னு சொல்லி சொன்னான். ஜனவரி ஸ்டார்டிங்கில் இதை சொன்னவன் இப்போ பிப்ரவரி மாதம் போயிட்டுருக்குது, இன்னமும் பணம் கொடுக்கல. நான் அதையும் கேட்குறேன், ஏன்பா ஜனவரி மாதம் முடிய போகுது, என்ன பண்ணும் பணத்தை காணாங்கிறேன். அவன் என்னங்கிறான் ஒரு வாய்ஸ் மெசேஜில், வில்லியம் நீங்கள் சிங்கப்பூரில் இருந்தவங்க தானே, உங்களுக்கு ஒன்றும் தெரியாததில்ல, 10ஆம் தேதி தான் சம்பளம் வரும்னா. எந்த 10? பிப்ரவரி 10. தென் இன்னைக்கு பிப்ரவரி 10 ஆயிடுச்சு. இது இந்த நான் பேசுகிறது பிப்ரவரி 10 அன்றைக்கி இதை நான் பேசுகிறேன். அப்லோட் ஆகிறது பிப்ரவரி 11 அன்றைக்கி அப்லோட் ஆகும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி சொன்னாப்புல இன்றைக்கி 10, இன்றைக்கி பணம் வரல. மறுபடியும் இன்னொரு கதை சொல்கிறான். என்ன தான் பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. பார்க்குற பெருமக்கள் வந்து ஏதாச்சும் ஒன்று சொல்லுங்கள், என்ன பண்ணலாம், இதை பண்ண வேணாம். எனக்கு ஒன்றும் புரியல. சில சமயம் ரொம்ப என்னடா இது அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. நம்ம வீட்டு காசை ஒருத்தன்ட்ட கொடுத்துட்டு கெஞ்சிட்டு கிடக்கிறதாகுது. ஒரு மனசாட்சியே இல்லாமல் இப்படியெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்லாம் யோசிக்க தோணுது. இந்த பொண்ணு அந்த ஆளோட, அதான் அந்த ஏஜென்ட்டோடைய பொண்டாட்டி, அதுவுமே எதுவுமே கண்டுக்க மாட்டேங்குது. ஃபோன் பண்ணி ஏதாவது பேசணும்னா நான் எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்கிறேன், நான் எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்கிறேன், ஃபோன் பண்ண சொல்கிறேன், அதோட சரி. அதுக்கப்புறம் அது எதுவுமே பேசுறதில்ல. ஏதோ ஏதோ கதை சொல்கிறாங்க, என்னென்னமோ கதை சொல்கிறான். நான் என்ன சொல்கிறேன், எந்த கதை எல்லா கதைன்னா எல்லோரும் நான் என்னை விட்டா நானும் ஒரு வருஷம் பூரா கதை சொல்லுவேன் நானுமே. இதெல்லாம் ஒரு பேச்சா? பணம் வாங்கினா கொடுக்கணுமா இல்லையா? அதுதான் என்னோட கேள்வி. இப்படி இழுத்தடித்து ஏமாற்றி மன உளைச்சலுக்கு ஆளாக்கி அங்கே ஒரு குடும்பம் சண்டை அடித்து அதை நாறிட்டு இருக்குது. என்னென்னவோ சொல்கிறேன். அப்படி இருக்கிறான், பணத்தை கொடுக்காம அப்படி இழுத்தடிச்சு இது எங்கே போய் முடிய போகுதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல.
எவ்வளோ தான் திட்டுறதுன்னு எனக்கும் தெரியல, என்ன தான் பேசுறது, இப்படிலாம் இருக்கிறாங்க. பேர் வந்து முத்தையன், அவன் பேர் மங்களம்பேட்டை சிங்கப்பூர் ஏஜென்ட்டு, பேர் முத்தையன். அவன்லாம் எதுக்கு பூமியில் பாரமாக கிடக்குறானே தெரியல. அடுத்தவனுக்கு குறைச்சலை கொடுத்துக்கிட்டு, அடுத்தவனுக்கு இடைஞ்சலாக இருந்துக்கிட்டு, அடுத்தவன் காசை ஆட்டையை போட்டு தின்னுக்கிட்டு, இவன்லாம் எதுக்கு உயிரோட வாழ்ந்து என்ன பண்ண போகிறான்னு எனக்கு தெரியல. அடுத்தவன் காசில் வாங்கி அதை வந்து பொண்டாட்டி பிள்ளைக்கும் இவனும் ஜீவனாம்சம் நடத்துறதுக்கு ஏதாவது மூத்திரத்தை குடிச்சிட்டு மாட்டு சாணியே இல்லைன்னா அப்படி போனோம்னா எங்கேயாவது ஏதாவது பேண்ட் வச்சுருப்பாங்க, அதை எடுத்து தின்னுட்டு ஜீவனத்தை நடத்துங்கடா. எதுக்கடா இப்படி அலையிறீங்க அடுத்தவன் காசுக்கு? ஆ, அம்மா ருசி கேட்குதாடா அவங்களுக்கு? அடுத்தவங்க காசுலாம் வாங்கி தின்னாதான் அம்மா ருசியாக இருக்குமா என்ன? இதில் நான் வந்து எல்லா ஏஜென்ட்டுக்கும் நான் அப்படி சொல்ல வரல. இப்படியும் ஒரு சில ஏஜென்ட் இருக்காங்க. இத்தனைக்கும் எப்படி எந்த அளவுக்கு நாடகம் ஆடி நம்ப வச்சு ஏமாற்ற முடியுமோ அப்படி பண்ணான் இந்த ஏஜென்ட். என் கல்யாணத்துக்கு வந்தான். ஸோ இதெல்லாம் எதுக்காகன்னு பார்க்குறீங்க? இதெல்லாம் ஒரு ட்ராமா, நம்மகிட்டேருந்து ஒரு பெரிய அமௌண்ட் ஆட்டையை போடுறதுக்கு போட்ட ட்ராமா போல. யாரும் வந்து இப்படிலாம் வந்து இருந்தால் அவங்களாம் சேர்க்காதீங்க, அலோவ் பண்ணாதீங்க. ஸோ தயவு செஞ்சு வந்து ஏஜென்ட்டை பொறுத்த வரைக்கும் கரெக்டான ரேட்டாக பேசிங்க, ஒரு அக்ரிமெண்ட் எழுதி சைன் வாங்கிருங்க. குறிப்பாக இன்னொன்று வந்து உங்கள் ஊர்லேருந்து உங்கள் வீட்டிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ளவே இருக்கிற மாதிரியான தூரத்தில் இருக்கிற ஏஜெண்ட்டாக பார்த்து எதாக இருந்தாலும் பண்ணுங்கள். எவ்வளோ தான் கிட்டே இருந்தாலும் சரி தூரமாக இருந்தாலும் சரி, எனக்கு தெரிஞ்சு வந்து நீங்கள் கிட்ட இருக்கிறது தான் பெஸ்ட்டு. என்ன அக்ரிமெண்ட் எழுதி வாங்கினாலும் நீங்கள் பெட்ரோல் செலவு பண்ணிவிட்டு நீங்கள் தான் அலையிற மாதிரி இருக்கும். நாம் தான் இப்போ அலைஞ்சிட்டு இருக்கணும். இப்போயும் நான் இந்த காசுக்கு ஆச்சு இப்போ 2000 செலவு பண்ணி போக்குவரத்து செலவு மட்டும் ஆயிருக்கு. ஐயா கொடுங்க ஐயா, ஐயா கொடுங்க, என்னன்னாலும் கெஞ்சி பார்த்துட்டேன். 30,000க்கு இப்போ 2000 பெட்ரோல் செலவு போட்டு நான் போய் வந்துட்டேன். இப்போ எவ்வளோ ஆச்சு? 32,000 ஆச்சு. ஆனால் நமக்கு அப்படியெல்லாம் வரமாட்டேங்குது, அந்த மாதிரி திறமை நமக்கு வரமாட்டேங்குது. எப்படி இந்த அளவுலாம் ஏமாற்றி பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. நாம் ஒருத்தர்ட்ட ஒரு காசு ஒரு 100 ரூபா வாங்கிட்டு நாளைக்கு தரேன் 2 நாளில் தரேன்னு சொல்லிட்டு வச்சிட்டோம்னா அந்த காசை கேட்கறதுக்கு திருப்பி நமக்கு ஃபோன் அடிப்பாங்க. அதுக்கே எனக்கெலாம் அப்படியே ஒரு மாதிரி என்னால் ஒரு நிம்மதியாக ஒரு பச்சை தண்ணி கூட குடிக்க முடியாது. இவங்கெல்லாம் எப்படி சோறு தின்னுட்டு உயிரோட வாழ்கிறாங்கன்னு தான் எனக்கு தெரியல. குடும்பமே அப்படி இருக்குது பாருங்கள். இவனெல்லாம் அப்போனா வடிகட்டன அயோக்கியனாக இருப்பானை பார்த்துக்க. இந்த சூடு சொரணை ரத்தத்தில் ஒன்றும் இல்லாத குடும்பமாக இருக்கும் பொழுது மொத்தமே இப்படிலாம் கூட இருக்கிறாங்க பார் அப்படிங்கிற மாதிரி.
நிறைய இருக்குது, வரும். அவன் என்னென்னலாம் பேசுகிறான்றத டெய்லி நானுமே வந்து இதில் போடுறேன், சரிங்களா? ஸோ ஓகே, எனக்கு என்ன எங்கே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் இப்போ நான் முழிச்சிட்டு இருக்கிறேன். அந்த 30,000 இருந்தால் நான் இப்போ என் பேங்க்கில் எனக்கு நான் எஜுகேஷன் லோனு கட்டணும், அந்த லோனை க்ளோஸ் பண்ணிடுவேன் இப்போ அந்த 30,000 இருந்தால். மார்ச் மாதம் இன்னொரு நாங்கள் ஒரு கூட்டத்தில் லோன் எடுத்திருக்கோம், அந்த லோனை கட்டி ஆகணும். ஒரு சீட்டு பணம் எடுத்தேன், அந்த சீட்டை கட்டி ஆகணும். நகை லோன் இருக்குது, நகைக்கு வட்டி கட்டி ஆகணும். இவன்கிட்ட கொடுத்துட்டு இன்றைக்கி நான் வந்து டெய்லியும் ஊபர் ஓட்டுறது, ஓலா ஓட்டுறது, ஓலா இப்போ அதுவும் பிரச்சனை. ஊபர் ஓலா ஓட்ட போனால் இப்போ அதுவும் ஓட்ட விட மாட்றாங்க, இப்போ அதுவும் பிரச்சனை. இப்படி நாம் வந்து இங்கே இப்போ இவ்வளோ கஷ்டப்படுறதா இருக்குது. கண்ட நாய்ங்கிட்டலாம் கொண்டு போய் என் பணத்தை கொடுத்துவிட்டு நான் வந்து இன்றைக்கி லோன் அலைஞ்சிட்டு நான் இன்றைக்கி செத்துக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் இவனுங்க பணத்தை வாங்கி தின்னுக்கிட்டு எங்கேயோ போய் ஒரு மூலையில் உக்காந்துட்டு ஜம்முன்னு உக்காந்துக்கிறாங்க. கேட்குற அன்னைக்கும் அதுக்கும் பதில் சரியான பதில் சொல்கிறதில்ல. இவர் வந்து போதை போட்டால் போதையில் இருப்பார் போல இருக்குது. இவர் வாய்ஸ் மெசேஜ் போடுற அன்னைக்கும் இல்லை சேட் பண்ணும்போதும் பார்த்தீங்கன்னா போதையில் இருப்பார் போல். அன்னைக்கு மட்டும்தான் நமக்கு ரிப்ளை வரும். ஃபோனே பண்ணறதில்ல. எதாவது நினச்சாருனா மட்டும் ஃபோன் பண்ணி பேசுறது. எப்படி இப்படிலாம் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் எனக்கு இன்னமுமே புரியல. இப்படி வந்து நான் இப்போ என்ன பேசி என்ன போகுது பார்ப்போம், என்ன தான் பண்ணுறான்னு நானும் பார்க்கணும் தான் இருக்கிறேன், சரிங்களா? பார்க்குறவங்க தயவு செஞ்சு வந்து இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. கேர்ஃபுல்லாக இருங்க. ஏஜென்ட்டுன்னு சொல்லி நம்பி போய் எதுவும் பண்ணாதீங்க. மெயினாக இந்த மாதிரி நாய்ங்கள்லாம் வந்து குடும்பத்தில் சேர்க்காதீங்க. குடும்பன்றதை விட ஒரு நல்லது கெட்டதெல்லாம் கூப்பிடாதீங்க. காசை குடுத்தியா, வேலையை முடித்தோமா, வாங்கினியா, போனியா, வந்தியா, அதோடு இருந்துடணும். இந்த திருப்பி இந்த வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம்லாம் ஃபோன் பண்ணி பேசுனா அது ரிட்டன் பேச்சு நீங்கள் பேசுகிறதோ, திருப்பி அந்த ஒரு மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி போகிறதெல்லாம் வந்து அது நாளைக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனைக்கு தான் வழிவகுக்கும். பிரச்சனை யாருக்கு? அவனுக்கு இல்லை, நமக்கு தான் பிரச்சனை. இந்த இப்போ வந்துருச்சு இல்லை எனக்கு. நானே வந்து என் தலையில் மண்ணள்ளி போட்ட மாதிரி தான் இன்றைக்கி ஆகிப்போச்சு. இதில் வேற சொல்கிறான், ஜனவரி மாதத்தில் சொன்னான் ஃபோன் அடிச்சுட்டு, மறுபடியும் சிங்கப்பூரில் வந்து டெஸ்ட் அடித்து மறுபடியும் பழைய மாதிரி வந்து ஓப்பன் ஆகிடுச்சு வில்லியம், அதனால் வந்து பிரச்சனை இல்லை. நான் இனிமேல் வந்து மாதத்துக்கு 4 ஆள் 5 ஆள் ஏற்றி அனுப்பிச்சிருவேன், காசு வந்துடும், உங்களுக்கு கட்டிடுவேன். அப்படியே உங்கள் ஊரில் இருக்கிற ஆளுங்களுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணி கொடுங்க, ஆளுங்களை கொடுங்க அப்படின்னு கேட்குறான். உன்னெல்லாம் செருப்பை கொடுத்து அடித்தா என்ன? மறுபடியும் ஆள் கேட்குறான். ஒரு 3 ஆள் கொடுத்தேன், துப்புக்கட்டை நாய் 3 ஆள் எங்களத்தோட சேர்த்து 4 பேப்பர் கொடுத்தேன். 4 ஆள் ஏத்துறா அனுப்புடா அப்படின்னு சொல்லி 4 பேர்த்த கொடுத்தேன், வெறும் 4 பேர். இவன்லாம் ஒரு சிங்கப்பூர் ஏஜென்ட்டு. ஒரு 1.5 லட்ச ரூபாயை பெரட்டி கொடுக்க முடியல, இவன் ஒரு ஏஜென்ட்டு. ஒரு 4 பேர்த்துக்கு உருப்படியாக வேலை பார்த்து கொடுக்க முடியல, இவன் ஒரு ஏஜென்ட்டு. ஏஜென்ட்டுங்கிற பேரில் நடமாடுற 1ஆம் நம்பர் தில்லமர நாய். பா எல்லாம் உஷாராக இருங்க. மங்களம்பேட்டை முத்தையன் முத்தையன் முத்தையன், சரியா? உளுந்தூர்பேட்டைக்கு உள்ளே இருக்கக்கூடிய மங்களம்பேட்டையில் அப்படி ஒரு ஏஜென்ட் இருக்கிறான், பேர் முத்தையன், சரியா? அவன் பொண்டாட்டி பேர் வந்து ஏதோ சுந்தரியா என்னமோன்னு நினைக்கிறேன். அதனால் பார்த்து கேர்ஃபுல்லாக இருந்துங்க. எங்கேயாவது இன்னமும் இங்கே எங்கேயாவது அவன் மண்டையாவது கழுவிட்டு இருப்பான். வீடியோ பார்க்குறவங்க தயவு செஞ்சு வந்து யாரும் பணத்தை கொடுத்து ஏமாந்து தொலையாதீங்க. என்னை மாதிரி யாரும் கதறாதீங்க. எல்லா குடும்பத்தையும் நடுத்தெருவில் நிற்க வச்சிருவான் அந்த கம்நாட்டி. நடுத்தெருவில் நிறுத்துருவான், நடுத்தெருவில் நிறுத்துறான். இவனுங்களுக்கு ஒன்றும் வரமாட்டேங்குது, நல்லா தான் இருக்கிறானுங்க இவனுங்கெல்லாம். நடுத்தெருவில் நிறுத்துறவங்க இவங்க எல்லாம் நல்லா இருக்கிறாங்க, நல்லா 3 வேளையும் கொட்டிக்கிறாங்க, 3 நல்லா நல்லது கெட்டதுக்கெல்லாம் துணிமணி போடுறாங்க. இவன்லாம் எதுக்கு துணிமணி போடுறான், சோறு திங்கிறான் அப்படின்னு எனக்கு தெரியல. பார்த்து கேர்ஃபுல்லாக இருங்க. நன்றி. பண்ணுறேன், அடுத்தடுத்த அப்டேட் வரும். என்ன தான் பண்ணுறேன் நாமளும் பார்ப்போம், எப்படி தான் என்ன தான் பண்ணி செட்டில் பண்ணணும் நானும் பார்க்கணும் தான் இருக்கிறேன்.